மண்ணின் மைந்தர்கள் கழகமானது தொடர்ந்து 5 அம்ச கோரிக்கைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். ஒன்று, இலவச கல்வி, அனைவருக்கும் இலவச கல்வி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறோம். இலவச மருத்துவம் வழங்கிட வேண்டும், இலவச மருத்துவம் வழங்கிட வேண்டும். இப்பொழுது நல்ல ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, நன்றாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் இலவச மருத்துவம் கொண்டு வர வேண்டும், இலவச கல்வி கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு மண்ணின் மைந்தர்கள் கழகம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. காவல்துறைக்கு, குறிப்பாக காவல்துறையும் மனிதர்கள் தான், அவர்களுக்கு மாதத்திற்கு 2 முறை விடுமுறை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய இல்ல நிகழ்வுகளுக்கு தாராளமாக விடுப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மண்ணின் மைந்தர்கள் கழகம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது, கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அனைவருக்கும் வீட்டிற்கு ஒருவருக்கு இலவச அரசு வேலை வழங்கிட வேண்டும். வீட்டிற்கு ஒருவருக்கு கல்வி அடிப்படையிலே, தகுதி அடிப்படையிலே அரசு வேலை வழங்கிட வேண்டும் என்று சொல்லி மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு சுய தொழில் செய்வதற்கான அந்தந்த கிராமத்திலே சுய உதவி குழுக்களை உருவாக்கி இருக்கின்ற அந்த சுய உதவி குழுக்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி ஆங்காங்கே கைவினை பொருட்களை செய்து அதை தமிழக அரசு எடுத்து அது வெளிநாடுகளுக்கும் மற்ற பண்டக சாலைகளுக்கு அனுப்புவதற்கான முயற்சியை மகளிருக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். விவசாய பெருமக்களுக்கு, மதிப்புமிகு விவசாய பெருமக்களுக்கு, அன்புமிகு விவசாய பெருமக்களுக்கு, அதிகாரம் உள்ள விவசாய பெருமக்களுக்கு இலவச உரம் இலவசமாக கொடுக்க வேண்டும், விதை இலவசமாக கொடுக்க வேண்டும் என்று மண்ணின் மைந்தர்கள் கழகம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பேருந்து பயணம் செய்கின்ற எவ்வளோ தாய்மார்கள் இலவசமாக பேருந்திலே பயணம் செய்கின்றார்கள், அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் இருந்தாலும் பேருந்து செல்லாத எத்தனையோ கிராமங்கள் இருக்கிறது. அந்த கிராமங்களுக்கும் தமிழக அரசு தேடி கண்டுபிடித்து பேருந்து இயக்க வேண்டும் என்று சொல்லி மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். எத்தனையோ கிராமங்களுக்கு பாதை இல்லாத கிராமங்கள் இருக்கிறது, வழித்தடம் இல்லாத கிராமங்கள் இருக்கிறது. அது போன்ற கிராமங்களுக்கு நல்லதொரு வழித்தடங்களை உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக ஆதி திராவிடர் என்று சொல்லப்படுகின்ற ஆதி திராவிட மக்கள், எஸ்டி மக்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்கள், புறந்தள்ளப்பட்டவர்கள், ஏழை எளிய மக்களுக்கு எல்லா வாழ்வாதாரங்களும் சரியான நேரத்தில் சரியாக கிடைத்திட வேண்டும் என்பதற்காக Mannin Maindhargal Kazhagam குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி, மாண்புமிகு துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் முதலமைச்சருடைய ஆலோசனைப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் இன்னும் பல தேவைகள் செய்ய வேண்டியது இருக்கிறது. அதை சீரும் சிறப்புமாக செய்திட வேண்டும் என்று சொல்லி மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.